ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. மாணிக்கவீணாம் உபலாலயந்தீம் மதாலசாம் மஞ்சுள வாக்விலாசாம் மாதங்க கன்யாம் மனசா ஸ்மராமி. சுசபேசாய மங்களம் சிவச்சிதம்பரம் சிவகாமசுந்தரி அம்பிகா சமேதம் அனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் என்பற்றிருக்க. மேதா விலாசம்ங்கிற இந்த காணொலி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகள் நாம் சிந்தித்து வருகின்றோம். இந்த சிறப்பான சிந்தனைகளை எல்லோருக்கும் பகிருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய சிறப்பான சிந்தனை என்ன நாம் சிந்திக்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இறைவன் நம்மிடம் காணிக்கை கேட்கின்றானா? இறைவன் நம்மிடம் எதை எதிர்பார்க்கின்றான்? கடவுள் பக்தி பார்த்தீங்கன்னா இப்போ தற்போது காலங்களில் மக்களிடையே தலை விரித்து ஆடுகிறதுன்னு சொல்லலாம். மக்கள் மனதில் காமம் அதிகரித்து போச்சு. காமம் அப்படின்னா அன்பு அல்லது ஆசை, தீராத ஆசைக்கு காமம்னு பேர். அதன் காரணத்தினால தான் கோவில்களில் பார்த்தீங்கன்னா கூட்டம் அலை மோதுது. எந்த கோவிலுக்கு போனாலும் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வரிசை கட்டி நின்று அங்கே இருக்கிற சர்ச்சைகளோடு நாமும் உலாவி மனத்துன்பம் அடைந்து இறுதியில் போய் ஒரு நிமிடம் அந்த மூல விக்கிரகத்தை பார்த்துட்டு நாம் திரும்பி வர்றதுக்குள்ளே ஏண்டா கோவிலுக்கு வந்தோன்னு மனநிலையானது மாறுபட்டு விடுகிறது. அப்படி இருந்தாலும் மக்களிடையே பக்தி ரசமானது சொட்ட சொட்ட ஓடி போய் அங்கே கால் கடுக்க பல மணி நேரம் நின்று கோவிலில் தரிசனத்துக்கு காத்து கிடக்கிறாங்க. கோவிலுக்கு போனோம்னா ஒரு பத்து நிமிஷம் நம்ம மனதானது அங்கே நிலைப்பாடோடு இருக்கும். அங்கே போய் ஊரு கதையெல்லாம் பேசி நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கால் கடுக்க நின்று உடலில் வேதனை அதிகரித்து மனதில் வேதைகிற வேதனை அதிகரித்து அக்கம் பக்கம் இருப்பவரோட சண்டை மாறி அப்படி இப்படின்னு கோவிலுக்கு வந்த மனநிலையே மாறி இறைவனை போய் பார்த்தா போதும்னு சொல்லி அங்கே போய் அவன் நம்மளை இழுத்து விட்டு அவனை நாம் முறைச்சி இப்படி பலவிதமான துன்பங்களோடு ஒரு தெ தெய்வத்தை தரிசனம் பண்ணுறங்கிறது எந்த பயன்பாட்டையும் நமக்கு அளிக்காது. காசு உள்ளவங்க விஐபி தரிசனத்தில் போகிறான், சிபாரிசு இருக்கிறவன் நேரடியாக போய் சுவாமியை தொட்டு பார்க்குற நிலைமைக்கு போகிறான். இப்படி பலவிதமான பரிமாணங்களோடு தெய்வத்தினுடைய தரிசனமானது நமக்கு கிடைக்கிது தற்போது காலங்கள். அப்படியும் கூட்டம் குறைஞ்சுதா? குறையவே இல்லை. கோவில்களில் கூட்டம் அலை மோதுகிறது.
இதுக்கு காரணம் என்ன? மக்களுடைய அறியாமையும் மக்களுடைய என்ன மாறுபாடுங்களும் தான் காரணம். எதை தின்னா பித்தம் தெளியணும் மக்கள் அலையிறாங்க. அதை பணம் பண்ணக்கூடியவன் அதை பயன்படுத்திக்கிறான். இதுதான் காரணம். கோவிலுக்கு போன உடனே வேண்டுறான், எனக்கு இந்த இந்த பிரார்த்தனையானது முடியணும், என் குழந்தைக்கு வேலை கிடைக்கணும், என் பிள்ளைக்கு கல்யாணம் நடக்கணும், இப்படியெல்லாம் பலவிதமான சிந்தனைகளை இறைவன் முன்னால் கொண்டு வச்சுட்டு அங்கே உட்காந்து கிடக்கிறான். உடனே அதுக்கு பதிலீடு பண்ணுறான். இந்த மாதிரியான காரியம் எனக்கு நடந்துச்சுன்னா உனக்கு இத்தனை ரூபா பணம் போடுறேன்னு மஞ்சள் துணியில் முடிச்சு வைக்கிறான். இந்த பதிலீடுகளை எல்லாம் இறைவன் உங்களிடம் கேட்கின்றானா? அதுதான் என்னோட கேள்வி. இந்த கலாச்சாரமானது மிகவும் மேலோங்கி பெரிய பெரிய உண்டியலெல்லாம் இரும்புல செஞ்சு அழகாக கோவில் வாசல்ல மூலைக்கு மூலை எல்லா இடங்கள்லையும் உண்டியலானது கம்பீரமாக நிற்குது. அதெல்லாம் வாங்கி மக்களெல்லாம் இறைவனுக்கு லஞ்சம் கொடுக்குற மாதிரி பணத்தை கொடுத்து உண்டியலில் போட்டு உண்டியல்லேருந்து காசை எடுத்து கோவிலில் பல விஸ்தீரணங்களை பண்ணி மக்கள் முறையாக வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு பலவிதமான கட்டுப்பாடுகள், அறைகள், தங்குமிடங்கள், உணவுகள், சத்திரங்கள் அப்படின்னு கட்டி ஒரு கலாச்சார மையமாக அதை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஆன்மீகத்துக்கான வழி தேடலானது குறைந்து வருகின்றது. இறைவனை நாம் ஒரு பத்து நிமிடம் கூட நம்மால் ஒரு நிலைப்படுத்தி வழிபாடு பண்ண முடியாது. அப்படி இருக்க அங்கே ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் கால் கடுக்க நின்னோமானால் நமக்கு எந்த விதமான மன சஞ்சலமும் மாற்றமும் ஏற்படாது. மன பலவீனம்தான் ஏற்படும். அதோடு இல்லாமல் மக்கள் இறைவனிடம் அதை கொடு இதை கொடு என்று வேண்டி அதற்கு பதி பதிலீடாக காணிக்கை செலுத்துகிறேன் என்று ஒரு முறையை வச்சிருக்கா. உடலை வருத்தி வழிபாடு செய்வதுங்கிறது ஒரு சிந்தனையா இருக்கு. உடலை வருத்துவது எந்த விதமான பலனையும் தராது. மனதை வருத்தி வழிபட வேண்டும். இறைவனை நாம சிந்திக்கணும். இறைவனை சிந்தனைக்கு சிந்தனை பண்ணும்போது நமக்கு மனமானது கட்டுப்பாடு இருக்க வேண்டும். உடலை வருத்துவதினால் எந்த பலனும் இல்லை, பதிலீடு கொடுப்பதினால் எந்த பலனும் இல்லை, காணிக்கை அளிப்பதினால் எந்த பலனும் இல்லை. மனிதன் மனதினை வருத்தி மனதை கட்டுப்படுத்தி இறைவனை பார்க்க வேண்டும். அப்பன்னா மனதை கட்டுப்படுத்தணும்னா என்ன? முதல்ல ஆசையை நாம கட்டுப்படுத்தணும். மனல் மனதை சமநிலைப்படுத்திக்கணும்.
இயற்கை பார்த்தீங்கன்னா நமக்கு வழி அருமையாக வழிகாட்டுது. மேட்டில் உள்ள நீர் எப்படி பள்ளத்தில் தானாக பாயுதோ, காற்று அடிக்கும் பொழுது மேட்டு பகுதி மண்ணை பள்ளத்தில் கொண்டு சேர்க்குது. அதுபோல இல்லாத இடத்தில் இறைவன் இயற்கை மூலம் சேர்க்கின்றான். அதை போல நம்மக்கிட்ட இருக்க அன்பை பிறரிடம் சேர்க்கலாம், பொருள் இல்லாதரிடம் பொருளை சேர்க்கலாம். இதுதான் நாம் இறைவனுக்கு செய்யக்கூடிய காணிக்கை. ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பின்புலம் இருக்கும், அதன்படிதான் நாம் இயங்கணும். அதை பின்பற்றினோமான இறை வழிபாட்டில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்கள் வேண்டுதல்களை அவன் முன்னால் வையுங்க, தவறில்லை. வேண்டுதல் வச்சதோடு வத்து வந்துடணும். நான் இதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன், இந்த மாதிரியான பதிலீடுகள் தேவையில்லை. முறைப்பாடுகளை செய்யாதீர்கள். எந்த ஒரு பொருளையும் உங்களிடம் அவன் எதிர்பார்க்கவில்லை, மனதினை தான் எதிர்பார்க்கிறான். உடலை வருத்துறதுனால எந்த பலனும் இல்லை, பதிலீடுகள் கொடுப்பதனால எந்த பலனும் கிடையாது. மனதினை வருத்தி பக்குவப்படுத்தி செயல்படுங்கள். மனிதனால் பெற முடியாத சில விருப்பங்கள் சில, அதை நேரம் வரும்போது இறைவன் உங்களுக்கு எப்போ கொடுக்கணுமோ அதை கொடுப்பான். மனம் பக்குவப்படத்தான் அந்த கால அவகாசத்தை அவன் கொடுக்குறான். அவ்வளோதான். திருமண தடையா இருக்கா, உடனே கோவிலில் உள்ள தெய்வ விக்கிரகத்துக்கு கல்யாணம் பண்ண கிளம்பிடாதீங்க. ரெண்டு லட்சம் பணத்தை கட்டி வரிசையில் உட்காந்து கையில் லட்டை வாங்கிட்டு வந்தால் அவங்க கல்யாண வேண்டுதல் முடிவடையாது. அந்த ரெண்டு லட்ச ரூபா பணத்தை ஒரு உண்மையாக கஷ்டப்படுற ஏழைக்கு கொடுத்து திருமணத்தை நடத்தி வச்சிங்கன்னா அவங்க குழந்தைக்கு உடனடியாக திருமணம் நடக்கும். உங்கள் குழந்தைக்கு புத்திரபாக்கியம் வேணும் அப்படின்னு சொன்னோம்னா உடனே தங்கத்திலேயோ வெள்ளிலேயோ குழந்தை உருவத்தை வாங்கி உண்டியலில் போட்டுறது, தொட்டில கட்டி வைக்கிறது. அதுக்கு பதிலாக யார் குழந்தையை வைத்து கொண்டு சிரமப்படுறாங்களோ அவங்களால குழந்தையை வளர்க்க முடியல, அதுக்கு நிதி கொடுக்கலாம். ஏதோ உங்களால் முடிந்த பொருளை கொடுத்து அந்த குழந்தையை நல்லா வளர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். பிள்ளைகள் படிக்க வேண்டுமா? உண்மையிலே கல்வி படிக்க ஆர்வம் இருந்து பண வசதி இல்லாமல் இருக்கிற உண்மையான ஏழை குழந்தைக்கு ஒரு வருட கல்வி கட்டணத்தை கட்டுங்க. நல்ல வேலை வாய்ப்பு உங்கள் குழந்தைங்களுக்கு வேணுமா? வேலையை செய்தவனிடம் கூலியை குறைக்காதீர்கள். அவனுடைய வியர்வை காயும் முன் அவனுக்கு கூலியை கொடுங்கள். நோய் தீர வேண்டுமா? பசியாக இரு, உண்மையிலேயே பசியாக இருப்பவனுக்கு உணவளியுங்கள். அன்னதானம் செய்கிறேன்னு கோயிலுக்கு வர்ற எல்லாருக்கும் சாப்பாடை கொடுத்துட்டு இரு இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாருக்கும் சாப்பாடு போகிறதுல எந்த பயனும் இல்லை. அது அன்னபா அன்னதான பலனே கிடையாது. பசித்தோர் முகம்பார்னு முதுமொழி.
யார் பசிக்குதோ அவனுக்கு உணவளிக்கணும். பசி இல்லாதவனுக்கு உணவு கொடுக்கறதுனால அன்னதான பலன் நிச்சயமா வராது. உடலை வருத்த இறைவன் எந்த இடத்துலையும் சொல்லலைங்க, இப்படி உடலை வருத்திக்கோ, இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு எந்த இடத்துலையும் இறைவன் சொல்லலை. மனதினை சரிது சரி செய்து கொள்வதான் இறைவனுடைய வழி, இறை வழிபாடு. மனதை நாம் எப்படி சரி பண்ணிக்கிறோமோ அப்படித்தான் இறைவன் உனக்கு அந்த இடத்துல வந்து உட்காருவான். அதை நாம் என்ன செய்கிறோம்னா வியாபாரமாக்கிறோம். இறைவன் எந்த ஒரு எதிர்நோக்குடன் கோயிலில் குடியிருக்கலை. இதை கொடு அதை கொடு இதை கொடுப்பீங்க அதை கொடுப்பீங்கன்னா அந்த கோவிலில் குடியிருக்கான். நீங்களாக தான் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன், எனக்கு இதை செய் நான் அதை தருகிறேன், அதை செய் நான் உனக்கு இதை தருகிறேன்னு நம்ம தான் முரண்பாட்டோடு அலையிறோம். ஒருவருக்கும் தீங்கு செய்யாதே ஏங்கி இளையாமல் இருன்னு சொல்லப்பட்டிருக்கும் முதுமொழி. பணம் வர வேண்டுமா செலவை குறைங்க. வியாபாரம் செம்மையாக வேண்டுமா அதிக லாபம் இல்லாத தரமான பொருளை வியாபாரம் பண்ணுங்க. வழக்கு வியாஜம் ஜெயிக்கணுமா முதல்ல நீங்க வாங்கின கடனை முதல்ல அடைங்க. இறைவன் உங்க கடனை அடைச்சிருவான், உங்க பொருளை உங்கள்கிட்ட கொடுத்துருவான். எதையும் இறைவனுக்கு கொடுக்காம உங்கள் வாழ்வியல் முறையை சரி செய்து பாருங்கள், மன அமைதி இறைவன் கொடுப்பார். அப்படி போனீங்கன்னா அவன் இருகரமும் நீட்டி உங்களை அரவணைத்துக் கொள்வான், உங்கள் மனம் சாந்தி அடையும். இதுதான் தார்மீகமான வழி. இறைவனை நாம எளிதில் சந்திக்கணும்னா எந்த பொருளையும் நாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனதை நாம் கொடுத்தோமானால் இறைவன் அங்கே குடியிருப்பான், உங்களுக்கு வேண்டியதை அவன் வழங்குவான். பரம ரகசியத்தை பாழான வாயால் இரவு பகல் எந்நேரமின்றி குரல் நெறிய கூப்பிட்டு காணுமோ கோழை மட நெஞ்சே மால் பூப்பிட்டும் காணா பொருள். சிவபோகசாரம் அருமையான செய்யுள். பரம ரகசியம்னா யாருக்கும் தெரியாத பொருள் தான் இறைவன். அதை கிருஷ்ணா கோவிந்தா ராமா சிவசிவா முருகா அப்படின்னு எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டுட்டு இருக்கிறதுனால குரல் நெறியன்னா குரல் உடஞ்சி போகிற அளவுக்கு கூப்பிட்டா கூட கிடைக்க மாட்டான். ஏன்னா திருமாலே தேடிக்கிட்டு போன போது கூட இறைவனுடைய அடிமுடியை காண முடியல. அப்படிப்பட்ட பொருள் எப்படி நமக்கு பொருள் கொடுப்பான்? மனதை நாம் செம்மையாக்கி கொண்டு இறைவனையும் சிந்தித்தோமானால் இறைவன் உன்னுள் வருவான், உலகம் உன்வயப்படும். இதுதாங்க தார்மீகம். வேற எந்த பிரார்த்தனையும் நீங்கள் மனதில் வைக்காதீங்க, பதிலீடு செய்ய அலையாதீங்க, வியாபாரமாக்காதீர்கள் கோயிலை.
மனசிந்தனையோடு இருக்கும் இடத்திலே இருந்து நீங்கள் தெய்வ வழிபாடு ஆற்றினீர்களானால் பூசலார் போல உங்களுடைய மனதில் இறைவன் வந்து குடியேறுவான். இன்பமயமாக மாறும், இல்லம் செழிக்கும், வளம் பெறும், உலகத்தை நீங்கள் வசப்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற அருமையான சிந்தனையோடு இந்த சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு மேதாவிலாசம் காணொலியில் சந்திக்கின்றேன். முடிந்தவரை இந்த பதிவை எல்லோருக்கும் பகிருங்கள். எல்லோரும் பலன் அடையட்டும். நன்றி, வணக்கம்.